பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன இந்த மீனெல்லாம் சரியாவே தீனி தின்ன மாட்டேங்குது? நோய் எதுனா வந்துருச்சா?
என்ன மருதாணி, மீன் கிட்டவா பேசிட்டு இருக்க?
அதெல்லாம் இல்ல வெண்பா, ரெண்டு நாளா இந்த மீன்களெல்லாம் சரியா தீனி எடுக்கல. அதான் என்னவா இருக்கும்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
எங்க தள்ளு, நான் பாக்குறேன். ஆமா, போட்ட தீனியெல்லாம் அப்படியே மிதக்குதே, எதுனா நோயா இருக்குமோ?
நானும் அப்படித்தான் நினைக்கிறேன். என்ன பண்றதுனே தெரியல வெண்பா.
நீ முறையான பராமரிப்பெல்லாம் பண்ணியா?
எல்லாம் சரியாத்தான் பண்ணிக்கிட்டு வந்தேன், ஆனாலும் இப்படி ஆயிடுச்சு.
சரி சரி விடு. முன்னாடியே தடுப்பூசி மாதிரி எதுனா போட்டிருந்தனா இந்த மாதிரி ஆயிருக்காதுல்ல.
என்ன தடுப்பூசியா? அது மனுஷங்களுக்கும் மிருகங்களுக்கும் தானே போடுவாங்க, மீன்களுக்குமா போடுவாங்க?
ஆமா புள்ள, இப்ப மீன்களுக்கும் தடுப்பூசி வந்துடுச்சாம். அத பயன்படுத்தினா மீன்களுக்கு நோய் வராம முன்னாடியே தடுக்கலான்னு கேள்விப்பட்டேன்.
அப்ப அந்த தடுப்பூசியெல்லாம் எங்க கிடைக்கும்னு சொல்லேன், நானும் வாங்கிக்கிறேன்.
அந்த அளவுக்கு எனக்கு விவரம் தெரியல மருதாணி. ஆனா ஒன்னு செய்யலாம், நம்ம ஊர்ல விவசாய கூட்டத்துக்கு போய் இத பத்தின விவரங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வெண்பா, இங்க யாரு என்ன விவரம் சொல்ல போறாங்க?
மீன்களுக்கான தடுப்பூசிகள் பத்தி சென்னை மத்திய உவர்நீர் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிறுவன முதன்மை விஞ்ஞானி DR.M.மகேஷ் அவங்க சொல்ற விவரங்களை கவனமா கேளு.
மீன்களுக்கு தடுப்பூசி இருக்கிறதா, மீன்களுக்கு தடுப்பூசி கொடுக்க முடியுமா என்ற வினா பலருக்கு மனதில் தோன்றும். இதற்கு விடை ஆம், மீன்களுக்கு தடுப்பூசி இருக்கிறது. மீன்களுக்கு நோய்கள் வராமல் இருக்க தடுப்பூசி வழங்கலாம். தடுப்பூசி என்றால் என்ன, என்ன வகைகள் இருக்கிறது, எவ்வாறு மீன்களுக்கு தடுப்பூசி வழங்குவதை பற்றி நாம் இப்பொழுது பார்க்கலாம். மீன்களுக்கு எப்பொழுது நோய் வருகிறது, எவ்வாறு வருகிறது என்று கேட்டால், இயற்கையாக மீன்கள் இயற்கையான நீர்வளங்களில், அதாவது ஆறுகள், குளங்கள், கடல்கள் இவற்றில் வந்து மீன்களுக்கு நோய் தாக்கும் தன்மை மிக குறைவாகவே உள்ளது. காரணம் என்றால் இயற்கை நீர்வளங்களில் மீன்களினுடைய அடர்த்தி மிகவும் குறைவாக இருக்கிறது. இவ்வாறு அடர்த்தி குறைவாக இருக்கும் பொழுது ஒரு மீனுக்கு ஏற்பட்ட தொற்று மற்ற மீன்களுக்கு சென்று அடைவதில்லை. அதனால் நோய் தாக்கம் குறைகிறது. இந்த கொரோனா தொற்று காலகட்டங்களில் அரசு நமக்கு பல அறிவுரைகளை வழங்கியது. அதில் முக்கியமான ஒன்று சமூக இடைவெளி, சோஷியல் டிஸ்டன்சிங். அதாவது நாம் மற்றவர்களிடமிருந்து குறைந்தது மூன்று அடி தூரத்தில் இருந்தால் அவர்களுக்கு தொற்று இருந்தாலும் அந்த தொற்று நம்மை பாதிக்காது. இவ்வாறு நோய் தாக்கப்பட்டவர்களிடமிருந்து இடைவெளி விட்டு இருக்கும் பொழுது நோய் தாக்கம் குறைகிறது. ஆனால் நாம் செயற்கையாக மீன்களை குளங்களில், தொட்டிகளில், கூண்டுகளில் வளர்க்கும் பொழுது அதிக அடர்த்தியில் வளர்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. காரணம் என்றால் அதிக மீன்களை உற்பத்தி செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் மீன் வளர்ப்பு தொழில் லாபகரமாக இருக்கும். இவ்வாறு அதிக அடர்த்தியில் வளர்க்கும் பொழுது நோய் தாக்கும் தன்மையும் அதிகரிக்கிறது. இவ்வாறு அதிக அடர்த்தியில் மீன்களை வளர்க்கும் பொழுது மீன்களுடைய கழிவுகள், உண்ணப்படாத உணவுகள் இவை வந்து நீரை எளிதில் மாசுபட வைக்கிறது. இவ்வாறு மாசுபட்ட தண்ணீரில் அமோனியா, நைட்ரேட் இந்த மாதிரி அமிலக்கூறுகள் அதிக அளவில் இருக்கும் பொழுது மீன்களுக்கு ஸ்ட்ரெஸ் எனப்படும் சோர்வு ஏற்படுகிறது. இவ்வாறு சோர்வு ஏற்படும் பொழுது மீன்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைகிறது. இந்தவாறு நோய் எதிர்ப்பு சக்தி குறையும் பொழுது இயற்கையாகவே இருக்கக்கூடிய நோய் தாக்கும் கிருமிகள் மீன்களை எளிதில் தாக்கி நோய்களை ஏற்படுத்தும். இதனால் மீன்கள் இறக்கக்கூடும், மீன் வளர்ப்போருக்கு நட்டம் ஏற்பட வாய்ப்புள்ளது. பட் இவ்வாறு நோய் ஏற்படுவதை எவ்வாறு தடுப்பது என்றால் இதுக்கு பல உத்திகளை கையாளலாம். அதில் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் மீன் குஞ்சுகளை பண்ணைக்கு கொண்டு வரும் பொழுது, பொறிப்பதிலிருந்து கொண்டு வரும் பொழுது மீன் குஞ்சுகளை சோதித்து நோய் கிருமிகள் இல்லாத குஞ்சுகளை பரிசோதித்து பண்ணைகளில் கொண்டு வரலாம். மற்றும் நோய் கிருமிகள் பண்ணைக்குள் வராத மாதிரி, அதாவது பயோசெக்யூரிட்டி மெஷர்ஸ் எனப்படும் அனைத்து வகைகளையும் கையாள வேண்டும் நோய் கிருமிகள் உள்ளே வராமல் தடுப்பதற்கு. மற்றும் ஒரு முறை தடுப்பூசி வழங்குதல். மீன்களுக்கு தடுப்பூசி இடுவதன் மூலம் குறிப்பிட்ட நோய்கள் மீன்களுக்கு வருவதை தடுக்கலாம். ஒரு நல்ல தடுப்பூசிக்கான பண்புகள் என்ன என்றால், ஒரு தடுப்பூசி அதிக நாட்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்க வேண்டும். உதாரணமாக ஒரு மீன்கள் வந்து என்னுடைய அறுவடை காலம் ஒரு வருடம் என்றால் ஒரு வருடத்திற்கு அது தடுப்பூசி வந்து ஒரு நோய் எதிர்ப்பாற்றலை கொடுத்தால் மிகவும் நல்லது. ஒரு முறை தடுப்பூசி கொடுத்தால் போதும், அறுவடை செய்யும் வரை அந்த மீன்களுக்கு அந்த குறிப்பிட்ட நோய் தாக்காது. அதுபோல் தடுப்பூசி மலிவானதாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் நோய் உற்பத்தி செலவு அதிகரிக்கும். ஒரு குறிப்பிட்ட நோய்க்கு தடுப்பூசி கொடுக்கும் பொழுது அந்த கிருமியுடன் சேர்ந்த அனைத்து வகையான தொடர்புள்ள கிருமிகளுக்கும் எதிர்ப்பு சக்தியை கொடுக்க வேண்டும். இவ்வாறு இருந்தால் நல்ல தடுப்பூசி என்று சொல்லலாம். தடுப்பூசியும் பல வகைகள் உண்டு. இதில் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் அதிகமாக பயன்படுத்தும் தடுப்பூசிகள் இன்ஆக்டிவேட்டட் வேக்சின் அல்லது செயலிழக்கம் நீக்கப்பட்ட தடுப்பூசி. அதாவது குறிப்பாக தடுப்பூசியில் என்ன இருக்கும் என்றால், ஒரு நோய் தாக்கும் கிருமியை அதை செயலிழக்க வைத்து அல்லது அந்த நோய் தாக்கும் கிருமியின் ஒரு பகுதியை மற்ற துணை மருந்துகளுடன், அதாவது அட்ஜுவன்ட் என்ற மருந்துகள் கூட கலந்து நம்ம மீன்களுக்கு அளிப்போம். இவ்வாறு கொடுக்கும் பொழுது நோய் எதிர்ப்பு சக்தி அந்த நோய்க்கு எதிராக வருகிறது. இன்ஆக்டிவேட்டட் வேக்சின், அதாவது செயலிழக்கம் செய்யப்பட்ட தடுப்பூசிகளில் இந்த நோய் தாக்கும் கிருமியை வெப்பம் அல்லது ரசாயனம் மூலம் செயலிழக்க வைத்து இறக்க வைத்து அதை துணை மருந்துகள் மூலம் செலுத்தலாம். மற்றும் ஒரு வகை என்னவென்றால் லைவ் வேக்சின், அதாவது உயிருள்ள தடுப்பூசி. இந்த வகை தடுப்பூசியில் நோய் கிருமிகள் உயிருடன் இருக்கும், ஆனால் அது நோய் தாக்கும் தன்மையை இழக்க வைத்திருப்பார்கள் ஆய்வகத்தில்.
இயற்கையாகவே சில சமயங்களில் நோய் தாக்காத ஸ்ட்ரெயின்ஸ் கிருமிகளும் உண்டு. அதையும் நாம் பயன்படுத்தி தடுப்பூசியில் பயன்படுத்தினால் அது தொடர்பான சம்பந்தப்பட்ட அந்த வகை கிருமிகளுக்கும் மீன்களுக்கு தடுப்பூசி எதிர்ப்பு சக்தி வரும். இது தவிர ரீகாம்பினன்ட் தடுப்பூசின்னு ஒன்று. இதில் நோய் தாக்கும் கிருமியினுடைய குறிப்பிட்ட புரதத்தை மற்ற உயிரினங்கள், குறிப்பாக பாக்டீரியாக்களில் உற்பத்தி செய்து அதை சுத்திகரம் செய்து துணை மருந்துகள் மூலம் செலுத்தலாம். சமீப காலங்களில் வேறு தொழில்நுட்பங்கள் மூலம் நவீன தடுப்பூசிகள், உதாரணமாக எம்ஆர்என்ஏ வேக்சின், டிஎன்ஏ வேக்சின் இது போன்ற தடுப்பூசிகளும் மனிதர்களுக்கும் மற்றும் துணை விலங்குகளுக்கும் தயாரிக்கப்பட்டு வருகிறது. இந்த தொழில்நுட்பம் சமீப காலமாக மீன்களுக்கும் ஆய்வகங்களில் ஆய்வு மேற்கொண்டு வருகிறது. இந்த வகை தடுப்பூசிகளும் விரைவில் மீன்களுக்கு கிடைக்கும். மீன்களுக்கு எவ்வாறு தடுப்பூசியை வழங்க வேண்டும், இது ஒரு பெரிய வினா. மற்ற மனிதர்களுக்கும் மற்ற விலங்குகளுக்கும் எவ்வாறு மீன் தடுப்பூசி வழங்குகிறோமோ அதே முறையில் மீன்களுக்கும் வழங்க முடியும். இதில் பல வகைகள் உண்டு. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் ஊசி மூலம் தடுப்பூசியை செலுத்த, மனிதர்களுக்கு போலவே ஊசி மூலம் மீன்களுக்கும் தடுப்பூசியை செலுத்தலாம். இதற்கு வந்து மீன்களை கையாள வேண்டும். அதுக்கு வந்து மயக்க மருந்து கொடுத்து ஓரளவு மயங்கிய பிறகு ஊசி மூலம் தடுப்பூசியை செலுத்தலாம். இந்த முறையில் நன்மைகள் என்னவென்றால், இவ்வாறு ஊசி மூலம் செலுத்தும் பொழுது மட்டுமே இந்த நோய் எதிர்ப்பு சக்தி மிகவும் அதிக அளவில் மீன்களுக்கு கிடைக்கிறது. இதனுடைய பாதகம் என்னவென்றால், இந்த முறையில் சிறிய மீன்களுக்கு நம் ஊசி மூலம் தடுப்பூசியை செலுத்த இயலாது. பிறகு பெரிய குளங்களில் இருக்கும் மீன்களுக்கு தடுப்பூசி செலுத்துவதில், ஊசி மூலம் செலுத்துவதில் பல நடைமுறை சிக்கல்கள் உள்ளது. அனை அனைத்து மீன்களையும் அறுவடை செய்து அதை மயக்க மருந்து கொடுத்து தடுப்பூசி வழங்கி பின்னர் குளங்களில் விடுவதில் நிறைய ஆட்கள் தேவை. இவ்வாறு கையாளும் பொழுது மீன்கள் இறக்கவும் நேரிடும். இது தவிர மற்றும் ஒரு முறை தடுப்பூசி வழங்கும் முறை பாத் வேக்சினேஷன் எனப்படும், அதாவது நீரில் மூழ்க வைக்கும் வேக்சினேஷன் மெத்தட். இந்த முறையில் மீன்களை, குறிப்பாக தொட்டியில் இருக்கும் மீன்களை தண்ணீரின் அளவை மிகவும் குறைத்து அந்த குறைந்த அளவு தண்ணீரில் தடுப்பூசி மருந்தை கலந்து அந்த நீரில் குறிப்பிட்ட காலம் வரை மீன்களை வைத்திருந்து பின்னர் தண்ணீரின் அளவை உயர்த்தலாம். இதே மற்றொரு முறை மீன் குஞ்சு பொரிப்பகங்களிலிருந்து மீன்களை நாற்றங்கால் வளர்க்கும் இடத்திற்கு கொண்டு பொழுது பாலித்தீன் பைகளில் ஆக்சிஜன் அடைத்து எடுத்து செல்வார்கள். அந்த மாதிரி எடுத்து செல்லும் பொழுது அந்த மீன்களை குறிப்பிட்ட நேரம் தடுப்பூசி கலந்த தண்ணீரில் மூழ்க வைத்து பிறகு நாற்றங்கால் பண்ணைகளில் விடலாம். நாற்றங்காலிலிருந்து குளங்களில் இருக்கும் பொழுது மீன்களை தடுப்பூசி இருக்கும் தண்ணீரில் மூழ்க வைத்து பிறகு விடலாம். இவ்வாறு விடுவதில் மீன்களை அதிக ஸ்ட்ரெஸ், சோர்வு ஏற்படாது. ஏன்னால் மீன்களை நம்ம கையாள்வதில்லை. மற்றொரு முறை தடுப்பூசி வழங்கும் முறை உணவு மூலம் வழங்குவது. இது மிகவும் எளிதான முறை. இந்த முறையில் தடுப்பூசியை மீன்களுடைய உணவில் கலந்து எப்பொழுதும் போலும் மீனுக்கு உணவளிக்கும் வகையில் உணவளிக்கலாம். இந்த முறையில் எல்லா வகை மீன்களுக்கும், ஈவன் சிறிய மீன்களிலிருந்து பெரிய மீன்கள் வரை எல்லா மீன்களுக்கும் இந்த வகை தடுப்பூசியை அளிக்கலாம். இந்த வகையில் இன்னொரு மாற்றம் என்னவென்றால், நோய்க்கிருமியினுடைய குறிப்பிட்ட புரதத்தை நுண்பாசிகள் அல்லது ஆர்டிமியாவில் செலுத்தி அதை உணவில் கலந்து மீன்களுக்கு உணவாக அளிக்கலாம். இதன் மூலம் குறிப்பிட்ட நோய்களுக்கான எதிர்ப்பு சக்தி மீன்களுக்கு கிடைக்கிறது. இது தவிர இந்த நோய் தாக்கும் கிருமியின் குறிப்பிட்ட புரதத்தை தாவரங்களில் உற்பத்தி செய்து அதையும் தீவனத்தில் கலந்து மீன்களுக்கு கொடுக்கலாம். சரி, இவ்வாறு மீன்களுக்கான தடுப்பூசி இப்பொழுது சந்தையில் இருக்கிறதா இந்தியாவில் என்று கேட்டால் தற்பொழுது சந்தையில் மீன்களுக்கான தடுப்பூசி இல்லை. ஆனால் நிறைய ஆய்வகங்களில் மீனுக்கான தடுப்பூசியை வெற்றிகரமாக பரிசோதனை செய்து பல நிறுவனங்களுக்கு தொழில்நுட்பங்களை கொடுத்துள்ளனர். இந்த நிறுவனங்கள் போதுமான அரசு அங்கீகாரத்தை பெற்று விரைவில் தடுப்பூசிகளை சந்தையில் கொண்டு வருவார்கள். அதற்கு பிறகு மீன் வளர்ப்போர் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த மத்திய உவர்நீர் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிலையத்தில் நாங்கள் ஒரு குறிப்பிட்ட நோய்க்கு தடுப்பூசி தயாரித்து ஒரு பொதுத்துறை நிறுவனத்துக்கு கொடுத்துள்ளோம். எந்த தடுப்பூசி என்றால் இது வைரல் நர்வஸ் நெக்ரோசிஸ் எனப்படும் ஒரு வைரஸ் நோய். குறிப்பாக கொடுவா மீன், அதாவது Asian sea bass, milk fish, snapper, mullet இது போன்ற பல மீன்களை தாக்கக்கூடிய நோய். இது வந்து குஞ்சுகளில் நூறு சதவீத இறப்பை ஏற்படுத்தும். பட் இந்த நோய்க்கு என்னுடைய முக்கியத்துவம் என்றால் இந்த நோய் சிறிய குஞ்சுகள் மட்டுமே பாதிக்கும், இறப்பை ஏற்படுத்தும். பெரிய மீன்களுக்கு இது வந்து இறப்பை ஏற்படுத்தாது. ஆனால் இந்த கிருமி அந்த பெரிய மீன்களின் உள் இருக்கும். இந்த பெரிய மீன்களை நாம் தாய் மீன்களாக பயன்படுத்தி முட்டை உற்பத்தி செய்து குஞ்சு பொரிக்க வைத்தால் இந்த முட்டைகள் மூலம் இந்த வைரஸ் குஞ்சுகளுக்கு போய் அதிக அளவில் இறப்பை ஏற்படுத்தும். எங்களது ஆய்வகத்தில் தயாரித்த தடுப்பூசியை இந்த தாய் மீன்களுக்கு வழங்கினால் தாய் மீன்களுக்கு இந்த வைரஸ் தொற்று இருக்காது. அதனால் இந்த வைரஸ் முட்டை மூலம் அடுத்த குஞ்சுகளுக்கு போகாது. மேலும் தாய் மீன்கள் இதற்கான எதிர்ப்பு அணுகல், அதாவது ஆன்டிபாடிஸை அதனுடைய இரத்தத்தில் இருக்கும். இது வந்து அந்த முட்டைகள் இருக்கிற எக் யோக் மூலமாக மீன் குஞ்சுகளுக்கு போய் சேரும். இதனால் ஆரம்ப நிலையில் சில நாட்களுக்கு இந்த குஞ்சுகளுக்கும் இந்த நோய்க்கான எதிர்ப்பு சக்தி இருக்கும். இதனால் மீன்களினுடைய சர்வைவல் அதிகமாக இருக்கும் மீன் குஞ்சுகளுடைய. இதனுடைய அடுத்த கட்டமாக நாங்கள் இப்பொழுது கூறிய தடுப்பூசி ஊசி மூலமே செலுத்தும் தடுப்பூசி. இது வந்து ரீகாம்பினன்ட் வேக்சின் எனப்படும் தடுப்பூசி. நர்வஸ் நெக்ரோசிஸ் வைரஸ் எனப்படும் இந்த வைரஸினுடைய ஒரு குறிப்பிட்ட புரதத்தை பாக்டீரியாவில் உற்பத்தி செய்து அதை சுத்திகரம் செய்து அதை வேக்சினாக தயாரித்துள்ளோம். கூட அட்ஜுவன்ட் எனப்படும் துணை மருந்துகள் கலந்து இந்த வேக்சினை தயாரித்துள்ளோம். இந்த தடுப்பூசியினுடைய சிறப்பு தாய் மீன்கள் இந்த நோயிலிருந்து பாதுகாக்கும். மேலும் அடுத்த சந்ததியினருக்கு இந்த நோய் போவதை தடுக்கலாம். மேலும் அடுத்த கட்ட நடவடிக்கையாக வைரல் நர்வஸ் நெக்ரோசிஸ் எனப்படும் நோய்க்கான உணவு மூலம் செலுத்தக்கூடிய தடுப்பூசியை இப்போ ஆராய்ச்சி நிலையில் உள்ளது. இதுக்கான பரிசோதனை நடந்து கொண்டிருக்கிறது. விரைவில் தீவனம் மூலம் இந்த நோய்க்கான தடுப்பூசியை தயார் செய்து விடுவோம். இது இது தவிர விப்ரியோசிஸ் எனப்படும் நோய்களுக்கான தடுப்பூசியும் எங்கள் ஆய்வகத்தில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறோம். இதன் சோதனைகள் வெற்றிகரமாக நடந்து வருகிறது. விரைவில் இந்த விப்ரியோசிஸ் எனப்படும் நோய்க்கான தடுப்பூசியும் தயாராகிவிடும். எனவே விவசாயிகள் மீன் வளர்ப்பு இந்த மாதிரி தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி நோய் தாக்கத்தை குறைத்து அதிக லாபம் ஈட்டும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
என்ன மருதாணி, மீன்களுக்கான தடுப்பூசிகள் பத்தி சென்னை மத்திய உவர்நீர் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிறுவன முதன்மை விஞ்ஞானி DR.M.மகேஷ் அவங்க சொன்ன விவரங்களை நல்லா கவனமா கேட்டுக்கிட்டியா? உனக்கு எல்லாம் நல்லா புரிஞ்சுதா?
ரொம்ப நல்லா புரிஞ்சுது வெண்பா. கால்நடை மாதிரியே மீன்களுக்கும் தடுப்பூசி இருக்குன்னு நான் இப்ப நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன்.
அடுத்த தடவையாச்சி மீனை குட்டையில விடுறதுக்கு முன்னாடி சரியான முறையில தடுப்பு மருந்து கொடுத்துடு.
கண்டிப்பா வெண்பா, அடுத்த முறை மீனுங்களுக்கு தவறாம தடுப்பு மருந்து போட்டுடுறேன்.
பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சு, உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சு, பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும். பத்து இடத்துல எடுத்து ஒலத்தி துளாக்கி வைக்கணும். பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும். பத்து இடத்துல எடுத்து ஒலத்தி துளாக்கி வைக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
மூணு வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். மூணு வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. வரப்போற மண் குப்பமேட்டு மண் மாதிரிக்காகாது. வரப்போற மண் குப்பமேட்டு மண் மாதிரிக்காகாது. உரமிட்ட மூணு மாசத்துக்குள்ள மண் மாதிரி கூடாது. உரமிட்ட மூணு மாசத்துக்குள்ள மண் மாதிரி கூடாது. பயிர் இருக்கும் காலத்தில மண் சோதனை கூடாது. பயிர் இருக்கும் காலத்தில மண் சோதனை கூடாது. உரப்பைகளில் மாதிரி எடுத்து அனுப்பக்கூடாது. உரப்பைகளில் மாதிரி எடுத்து அனுப்பக்கூடாது. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சி. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சி. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
வேளாண் திட்டங்கள்.
மாற்றியமைக்கப்பட்ட வட்டி மானிய திட்டம். வட்டி மானிய திட்டம் ஒரு மத்திய அரசு திட்டமாகும். கிசான் கிரெடிட் கார்டு மூலம் விவசாயிகளுக்கு குறைந்த வட்டி விகிதத்தில் குறுகிய கால கடன் கிடைப்பதை உறுதி செய்வதே இத்திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். இத்திட்டத்தின் கீழ் விவசாயிகள் கிசான் கிரெடிட் கார்டுகள் மூலம் ஏழு சதவிகித மானிய வட்டி விகிதத்தில் மூன்று லட்சம் ரூபாய் வரை குறுகிய கால கடன்களை பெற முடியும்.
மேலும் தகுதியான கடன் வழங்கும் நிறுவனங்களுக்கு ஒன்று புள்ளி ஐந்து சதவீத வட்டி மானியம் வழங்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையில் விவசாய தேவைகளை விரிவுபடுத்துவதற்காக கடன் வரம்பு ஐந்து லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. இயற்கை பேரிடர்கள் ஏற்பட்டால் மறுசீரமைக்கப்பட்ட கடன்களுக்கு இரண்டு சதவிகிதம் மானியம் வழங்கப்படும். இம்மானியங்கள் பயிர்க்கடன்கள், கால்நடை வளர்ப்பு மற்றும் மீன் வளர்ப்பிற்கும் வழங்கப்படுகிறது. மீன் வளர்ப்பிற்கு இரண்டு லட்சம் வரை கடன் வழங்கப்படுகிறது. இதன் மூலம் விவசாயிகளுக்கு குறைந்த வட்டியில் கடன் அணுகலை வழங்குவது எளிதாக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் உள்ள விவசாயிகள் சுமார் முப்பது சதவிகிதம் பேர் மட்டுமே முறையான நிதி நிறுவனங்களிடமிருந்து கடன் பெறுகின்றனர். மீதமுள்ள எழுபது சதவிகிதம் பேரில் கணிசமான பகுதியினர் முறைசாரா கடன் ஆதாரங்களை சார்ந்துள்ளனர். இதனை கருத்தில் கொண்டே அரசு இந்த வட்டி மானிய திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இதன் வாயிலாக சிறு கடன் உதவிகள் விவசாயிகளின் நிதி தேவையை பூர்த்தி செய்கின்றன. இந்த கடன்கள் விதைகள், உரங்கள், உபகரணங்கள் மற்றும் கால்நடைகள் வாங்குவதற்கான மூலதனத்தை வழங்குகின்றன. இந்தியாவில் உள்ள விவசாயிகளுக்கு, குறிப்பாக சிறு குறு விவசாயிகளுக்கு இந்த நுண்கடன்கள் குறிப்பிடத்தக்க அளவில் பயனளித்து வருகின்றன. அத்தியாவசிய தேவைக்கான நிதி ஆதாரத்தை அணுக உதவுகின்றன. நுண்கடன்கள் கிடைப்பதால் விவசாயிகள் உயர்தர விதைகள், உரங்கள் மற்றும் நவீன விவசாய உபகரணங்களில் முதலீடு செய்யவும், இதனால் பயிர் மகசூல் மற்றும் உற்பத்தி திறன் மேம்படவும் வழிவகுக்கும். இந்த நிதி உதவி மூலம் விவசாயிகள் சிறந்த விவசாய நடைமுறைகள் மற்றும் தொழில்நுட்பங்களை ஏற்றுக்கொள்ள வாய்ப்பளிக்கிறது. மேலும் விவசாயிகள் தங்கள் வருமானத்திற்கு கணிசமாக பங்களிக்கும் கால்நடைகள், கோழிகள், மீன்கள் போன்ற வேளாண் தொடர்புடைய துறைகளில் முதலீடு செய்வதன் மூலம் தங்கள் விவசாய நடவடிக்கைகளை பல்வகைப்படுத்த முடியும். இத்திட்டத்தில் இயற்கை பேரிடர்களால் ஏற்படும் இழப்புகளிலிருந்து விவசாயிகளை பாதுகாக்கும் பயிர் காப்பீடும் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த பாதுகாப்பு வலையானது விவசாயிகள் மீதான நிதிச் சுமையை குறைத்து பின்னடைவுகளிலிருந்து விரைவாக மீள்வதற்கு உதவுகிறது. கடன் பெறுவதற்கான அணுகலை எளிதாக்குவதன் மூலம் காலநிலை மாற்றம் மற்றும் பிற சுற்றுச்சூழல் அபாயங்களுக்கு எதிரான மீள்தன்மையை மேம்படுத்த வழிவகை செய்யப்பட்டுள்ளது. உற்பத்தி திறனை மேம்படுத்துவதன் மூலமும் பல்வகைப்படுத்துவதன் மூலமும் நுண்கடன்கள் விவசாயிகளுக்கு அதிக வருமான நிலைகளுக்கு பங்களிக்கின்றன.
இந்த பொருளாதார அதிகாரமளித்தல் பலரை வறுமையிலிருந்து மீட்டெடுக்கவும் அவர்களின் ஒட்டுமொத்த வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தவும் உதவும். வேளாண் உற்பத்தி திறன் அதிகரிப்பதன் விளைவாக வேளாண் சார்ந்த தொழில்களும் கிராமப்புற வேலைவாய்ப்பும் மேம்படுகின்றன. இது பொருளாதார வளர்ச்சிக்கு பெரும் பங்களிக்கிறது.
பாரத தேசத்து வயல்களிலே ஒரு பாடல் பிறந்தது. பாரத தேசத்து வயல்களிலே ஒரு பாடல் பிறந்தது. பசியில்லாமல் வாழ்ந்திடவே புது வாசல் திறந்தது. பசியில்லாமல் வாழ்ந்திடவே புது வாசல் திறந்தது. புது வாசல் திறந்தது. பாரத தேசத்து வயல்களிலே ஒரு பாடல் பிறந்தது. ஆ ஆ
தந்தானே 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 தந்தனனாக. ஏ தந்தானே தந்தன்னா தந்தானே தந்தனனாக.
உழவு தொழிலின் பாடலுக்கே இங்கு நெசவு தறிகள் தாளமிடும். உழவு தொழிலின் பாடலுக்கே இங்கு நெசவு தறிகள் தாளமிடும். பல வகை தொழிலும் வாயசைக்க எங்கள் பாரத அரசே இசையமைக்கும். பல வகை தொழிலும் வாயசைக்க எங்கள் பாரத அரசே இசையமைக்கும். எங்கள் பாரத அரசே இசையமைக்கும். பாரத தேசத்து வயல்களிலே ஒரு பாடல் பிறந்தது. பாரத தேசத்து வயல்களிலே ஒரு பாடல் பிறந்தது. ஆ ஆ ஆ
தந்தானே தந்தன்னா தந்தானே தந்தனனா. ஏ தந்தானே தந்தன்னா தந்தானே தந்தனனா.
தொழில் வளம் சிறக்க யாவருமே இங்கு தோள் கொடுத்திடுவோம் வாருங்கள். தொழில் வளம் சிறக்க யாவருமே இங்கு தோள் கொடுத்திடுவோம் வாருங்கள். எழில்மயமாகும் எதிர்காலம் அதை இன்றே உரக்க கூறுங்கள். எழில்மயமாகும் எதிர்காலம் அதை இன்றே உரக்க கூறுங்கள். அதை இன்றே உரக்க கூறுங்கள். பாரத தேசத்து வயல்களிலே ஒரு பாடல் பிறந்தது. பசியில்லாமல் வாழ்ந்திடவே புது வாசல் திறந்தது.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நிலமகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி ஏ சூரியகுமார்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நிலமகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.